அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ வாங்கின அடி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ அல்லாவோட பெரிய கிருபை, அழகா ரெடி ஆகிட்டு வந்துட்டா. குஞ்சுகளும் எல்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் உள்ளார இருக்க மாட்டேன் தெரியுது. ஸோ கூடி சீக்கிரத்தில் இதோட வேலையை ஆரம்பிக்கணும். மாடு பட்டி போடுற வேலையை ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து அதை முடிச்சிட்டோம்னா அடுத்ததாக வந்து மாடு வாங்கிடலாம். மாடு கண்டிப்பாக வாங்கியே ஆகணுன்ற ஒரு குறிக்கோளில் இருக்குது மனுஷன். எப்படி வாங்கிடுவேன், பொங்கல் முடிஞ்சு வாங்கலாம் அப்படின்னாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம கடையில் இருக்க பையனும் சபரிமலை போகிறாரு. அங்கிட்டு ஒரு வாரம் நம்ம வர முடியாது. அதனால் அது வரைக்கும் அதுக்கு போயிட்டு வந்துட வர விட்டு இன்ஷா அல்லாஹ் எப்படியாச்சும் மாடு வாங்கிடணும். இந்த கிண்ணிக்குள்ளே நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது வந்துடலாம், சூப்பராக ரெடி ஆகிட்டா. அதுங்க வெளியே வந்துச்சுன்னா காலையிலேருந்து ஒரு கழுகு ஒன்று இங்கிட்டே ரவுண்ட் அடிச்சிக்கிட்டு இருக்கு, சிக்க மாட்டேங்குது. ஆக்சுவலாக இந்த முருங்கைலாம் வந்து மாடுக்காண்டி தான் விட்டு வச்சிருக்கு. இந்த மாடு வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து இதுதான் அதோட தீனியே. அதுக்கு இதை தான் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்காண்டி தான் இந்த முருங்கையெல்லாம் அப்படி விட்ருக்கோம். இந்த முருங்கையெல்லாம் நல்லா மாடு சாப்பிடும். இருக்கட்டும், பார்ப்போம். இந்த அளவுக்கு நம்ம இந்த அங்கேருந்து கோழிப்பட்டியிலேருந்து இங்கே வரைக்கும் ஒரு தவணை கட்டி அங்கே கட்டி இந்த மட்டம் கட்டிட்டோம்னா போதும். நம்ம ஒரு 4 ஓசை வாங்கி மாட்டி விட்டுறலாம். கொட்டாயே போடல என்னாட்டியும் பரவாயில்லைங்க, வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, வாங்கிடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். இதுங்க சவுண்டு பாருங்க. முட்டைக்கு எதுவும் வருதா என்னன்ட்டு தெரியல. ஆனால் முட்டைக்கு வர ஸ்டேஜில் தான் 2-3 இருக்குங்க. ஏன்னா அவர் சேவல் வந்து கருப்பு கோழியும் ரவுண்ட்ஸ் அடிக்கிறாரு, கிரே கலர் கோழியும் ரவுண்ட்ஸ் அடிக்கிறாரு. எப்போ யாரை முட்டைக்கு வருவாங்கன்னு தெரியல. நம்ம அப்படியே சும்மா இந்த கூண்டை பார்த்துக்கிட்டு எல்லாம் உள்ளார வந்தோம். வந்த கொடுமைக்கு இதுங்க எல்லாம் நம்மளை பின் தொடர்ந்து உள்ளார வந்துட்டாங்க பாருங்க. கிட்டு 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 கிட்டுன்ட்டு. சரி, நம்ம போயிடலாம். ஏ போங்க, வெளில போ, வெளில போ. ஓ ஓடு ஓடு ஓடு, போ வெளில, வெளில போ, வெளில வெளில போ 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 போ. எல்லாத்துக்கும் இந்நேரத்துலேயே உள்ளார என்ன வேலை? ஆ போங்க வெளியே.
ஒட்டு மொத்த குடும்பமும் இந்நேரம் வரைக்கும் நான் தேடிட்டு இருந்தேன், யாரும் கண்ணுக்கு சிக்கலை. இப்படின்னு நம்ம இங்கே கூண்டுக்குள்ளார வந்து அவங்க நிற்கவும் எல்லாம் ஓடியாடுறாதுங்க. எங்கேருந்து எங்கேயும் நீங்கள் இவ்வளோ நேரம்? கருப்பு இன்னும் முட்டைக்கு வர காணோம். இந்த கிரே கோழி இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்குது. அது எங்கேயும் முட்டை போடுதா என்னன்ட்டும் தெரியல. யாரும் இன்னும் முட்டைக்கு வராமையே இருக்காங்களே, ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. ஆனால் இவங்க நல்லா நம்ம தீனி போடுறது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கங்க. அதனால தான் நான் தீனி போடாமையே வச்சுருக்கேன். இல்லைனாட்டி நம்ம தீனி போடுறது மட்டும்தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மேய்ச்சலுக்கு போக மாட்டேங்குதுங்க. ஆ வெயில் இன்னைக்கு பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், அருமையான ஒரு வெயில். சரி, அப்படியே மேய்ஞ்சிட்டு இருங்க, மதியானம் வந்து அடைச்சி விட்றேன். இவன் இங்கே வந்து நிற்கிறான். அப்படியே திரும்பினா இவன் இங்கே நிற்கிறா. எதனால நிற்கிது? முட்டை கிட்ட போடுறதுக்கு நிற்கிதா இல்லை ஓடி போயிடுச்சு? என்னென்னு புரியுது. முட்டை போடுமா முட்டை போடாதாங்கிறது ஒரு டவுட்டு ஒரு பக்கம். கம்முண்டு கூண்டில் அத்தனை வசதி பண்ணி வச்சுருக்கேன், அங்கே போய் கம்முண்டு உட்கார மாட்டேங்குது. ஆ போ போ போ, கீழே போ. எல்லாத்தையும் பிடிச்சி தீனியை போட்டு அடைச்சி விடலாம். ஏய் அசன்மா, போடா போடா, கீழே போடா. ஏய் போ, கீழே போ. இந்த நெல் எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு. எங்கே அவ? அவ எங்கே போனான்? எங்கே போனாவ? ஆளக்கானா? எங்கே போனான்? ஏய் போடு கீழே. ஏன் ஒரு சைடாக ஏதோ வீங்கிருக்க மாதிரி இருக்கு. தின்றுருக்கிறது அப்படி சாப்பிட்ருக்கா இல்லை எதுவும் அடிபட்டிருக்கா? ஒரு சைடாக வீங்கிருக்க மாதிரியே இருக்கே. பிடிச்சி பார்ப்போம் அடைச்சிட்டு. இப்போதான் பிடிச்சி பார்த்தேன் அதை. அடியெலாம் படல மேடம், அவ்வளோ ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க. ஆ இது ஒரு அழகாக வருது, சூப்பராக. பிடிச்ச எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி விட வேண்டியதுதான். அம்மா அடி வாலி விடுங்க, வாலி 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 விடு, வாலி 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 வாலி. இதுக்கு இல்லை வெளியே வந்துட்டு உட்காந்துருக்கு. ஓடு போங்க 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 போங்க. போ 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 போ. ஏன் யார் வெளியே இருக்கா?
யார் உள்ளார போகிறாங்களோ இல்லையோ, இந்த முதல்ல இந்த 11 பேரும் உள்ளார போயிடுறாங்க. இவன் மட்டும் வெளில உக்காந்துட்டாளா? பொறு, பிடிச்சா தான் உள்ளே தான் ஒன்றும் பொறுமையாக பிடிச்சி விட்டுவோம். வா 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 வா. கின்னி கோழி வரைக்கும் வந்துடுது இப்போலாம் தீனி டப்பாவை தூக்கணும்னா. நீ மட்டும் ஏன்டா? வா வா வா. இந்த கிளே கோழி ஒன்றும் வரல. இந்த அது அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதா, அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா பாருங்க. அவள் மட்டும் அப்படியே ஹாயாக பொறுமையாக வருவாள். வா வா வா. அதான் வந்துட்டேல, இவ்வளோ தூரம் வந்துட்டேல, உள்ளார வரக்கு என்ன? அது அநேகமாக சீக்கிரம் மூட்டைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். இடம் பார்த்துக்கிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. கேட்டால் அடைச்சி வைக்கிறது நல்லது. அதை எங்கேயாச்சும் போய் முட்டையை போட்டு வச்சிருச்சுன்னா பெரிய ராவடி. நல்லா மூஞ்சிலாம் நல்லா செவந்திருக்கு. இன்றைக்கி என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி ஓரமாக நல்லா நைஸ் மண்ணாக போட்டு வைக்க சொன்னேன். போட்டு வச்சிருக்காரு. வாடி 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 வாடி. சேவலும் அது கூட தான் சேர்ந்து சுற்றுது நல்லா. வா. அவன் நம்ம பிடிச்சிருவோன்னு சொல்லி போட்டு பயப்படுறானா தான் தெரியுது. எல்லாம் வந்துருச்சு உள்ளார. இங்கே இது ஒன்று மட்டும் தான் உள்ளார வெளியே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா இங்கே இருக்கு. அடேங்கப்பா, அங்கே உள்ளார மூலையில் இருக்கு. அந்த குச்சி எடு, குச்சி எடுத்து துரத்தி தான் முடிக்கணும். இங்கே போ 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 போ. அடி வர மாட்டேங்குது. வா வா வா, வாங்கிட்டு வா. யாரா அப்படி பண்ணுது? போ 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 போ. அங்கே போய் நின்றுட்டா மூலையில். ஐயோ, நீட்டாக போய் கபார்னு பிடிச்சிடணும். வா.
இந்த இது பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு மணிலா மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து எந்த அளவுக்கு ஒரிஜினலாக மணிலா மாதிரியே வரும்னு தெரியல. அல்ல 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 அல்ல, ஏன் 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 எங்கே போகிற? போ, உள்ளே போ, போ, உள்ளே போயிட்டியா? ஆ, உள்ளே போங்க. எங்கே இந்த சேவலும் இதுவும் எங்கேயும் வெளில போயிடுச்சு. சேவல் வந்துருச்சு. கிரே கோழி எங்கே போச்சு? அடிங்க, போருங்க, அதை போய் துரத்திட்டு வரலாம். போச்சு என் ஃபோனு. அப்பாடி, காலையே விழுந்துச்சு. கிரே கோழி கீழே தான் வந்துச்சு. அதுக்குள்ளார அது எங்கே போச்சுன்னே தெரியல. ஆளிங்கான போயிருங்கானா அடிப்பாவி, எங்கே போச்சு? இன்னொரு வரைக்கும் இங்கே தாங்க நின்றுக்கிட்டு இருந்துச்சு. உள்ளார எதுவும் போயிட்டாளா நம்மளுக்கே தெரியாமல்? இல்லையே, உள்ளேயும் காணா. அடிங்க, ராவடி பண்ணுது பாரு. எங்கே போச்சு? மேலே எதுவும் போயிடுச்சா? மறுபடியும் போய் மேலே தான் போய் பார்த்துட்டு வரணும். கிரே கோழி இவ்வளோ நேரம் இங்கே தான் வந்துச்சு. அதுக்குள்ளார எங்கே போச்சுன்னு தெரியல. நானும் தேடு தேடுன்னு தேடி பார்க்குறேன், எல்லா இடத்துலையும் ஆளை காணோம். அதுவும் அவள் கலருக்கு வேற பட்டுன்னு சிக்கி தொலையாது கண்ணுக்கு. இந்த காப்பி செடி கடையெல்லாம் போய் நின்றுச்சுன்னா ஒன்றுமே தெரியாது. இது இப்படி நின்றுச்சுன்னா ஒன்றுமே தெரியாது. ஆனால் இப்போ எங்கே போய் நின்றுருக்கு, எங்கே போச்சுன்னே தெரில. இங்கே வந்து இவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளார எங்கே போச்சு? ஐயா, இவ்வளோ தூரம் கூண்டு வரைக்கும் அந்த கோழி கண்ணை மூடி முடிக்கிறதுக்குள்ளே எங்கே போச்சுன்னே தெரியல. நானும் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறேன், ஆளவே காணோம். எங்கேயும் போயிடுச்சு அங்கிட்டு எதுவும். இது திறந்து வச்சோம்னா இவங்க எல்லாம் வெளில வந்துடுவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 இதுங்க எல்லாமே இருக்குது. அதுவும் இருக்குது. இந்தா இதுங்க ரெண்டு சின்னதை பார்த்தீங்களா, சோட்டுங்களா எவ்வளோ அழகாக மேலே ஏறி உக்காந்துருக்காங்கன்ட்டு ஹாயாக மேலே போயிட்டாங்க. அவள் ஒருத்தி வந்தால் போதும். இல்லை வந்து எதுவும் உள்ள சைடில் எதுவும் உட்காந்துருக்கு இல்லையே, வந்தால் அவள் நேராக மேலே போயிடுவாளே. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். நானும் ஒரு கால் மணி நேரமாக தேடிட்டு இருக்கேன். இப்போ கூண்டுக்கு இவ்வளோ தூரம் அந்த கோழி எங்கே போச்சுன்னு தெரியல. ஆளிங்கானா பேரிங்கானா என்றா அது மாயமாக இருக்குது. இங்கே வந்து இருந்துச்சு இவ்வளோ நேரம், இங்கே கூண்டு பக்கத்தில் தான் நின்று இருந்துச்சு. அதுக்குள்ளார எங்கே போச்சு இது?
சரி, இவங்க அடைச்சி விட்டு கொஞ்சம் நேரம் சென்று பார்ப்போம் எங்கே இருக்குன்ட்டு. இங்கே எங்கே தான் போச்சுன்னு தெரியலைங்க. நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து போட்டு வந்துட்டேன். ஆளையும் காணா போயிருங்க. எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டேன், எங்கே போச்சுன்னு தெரியல. சரி, அங்கே சைட்டில் எதுவும் போய் உக்காந்துருக்கா? நவரு நவரு. சரி, சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வந்தால் கூட ஏதாச்சும் இதுக்குள்ளாரையும் இல்லை. இதில் இதுங்க வாத்து குஞ்சுங்க தான் இருக்குது. இந்த வாத்தை நான் இப்போ பிடிச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் அது எங்கேயோ போயிருக்கு. இங்கே இவ்வளோ நேரம் வந்துச்சுங்க, இங்கே வந்துச்சுங்க. எங்கே போனாவ? பெரிய தலைவலியாக இருக்குது. கூண்டு வரைக்கும் வந்துட்டு எங்கே போச்சு? அது எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. நானும் தேடி தேடி பார்த்தேன், ஆளை காணா. சரின்னு சொல்லி போய் டாமி ப்ரௌனியும் சிம்பாவையும் அவுத்து விட வேண்டான்ட்டேன். பழையபடி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், சம்பவம் ஆயிரும். அதனால் வந்து ப்ரௌனியும் சிம்பாவையும் அவுத்து விட வேண்டான்ட்டேன். இது க்ளோஸ் பண்ணியாச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு மாதிரி ஏதாச்சும் எங்கேயாச்சும் இருந்து வருதா என்ன ஏதுன்ட்டு. நானும் தேடாத இடம் இல்லை காட்டுக்குள்ளார. இங்கே வரைக்கும் வந்து கூண்டு பக்கத்தில் வந்துட்டு எங்கே தான் போச்சுன்னு தெரியலைங்க. மாயமாக மறைஞ்சிருக்கு. ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. கூண்டு வரைக்கும் வந்த கோழி எங்கே தான் போச்சு? எங்கெங்கேயோ நம்மளும் தேடி பார்த்தாச்சு, எங்கே தான் போச்சுன்னு தெரியலையே. கம்முண்டு அதை பிடிச்சி ஃபஸ்ட்டே உள்ளார தள்ளி இருந்திருக்கலாம் மாட்டேன் தெரியுது. என்னடா அது கொடுமையில் கொடுமையாக இருக்குது. ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் இங்கே வருது. எங்கே இருந்து வருதுன்னு தான் தெரில. மறுபடியும் கீழே போகிறா பாருங்களேன். ஐயா ஓ ஐயோ, இதுவும் சேர்த்து போச்சா? எங்கே போச்சு அது? அடி ஆடிங்க ஆடிங்க. எங்கேயும் போய் முட்டைக்கிட்டு எங்கே மறுபடியும் அங்கிட்டு தான் போகுது. எங்கே எங்கேயா போகுது?
எங்கெங்கேயோ போயிட்டு வருதா. போ உள்ள போ, போல. ஏய் அடிங்க புத்தாங்களா. ஓடு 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 ஓடு. ஏய் வா போ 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 உள்ள போ, போங்க உள்ள, உள்ள போங்க, போ போ. அவளுக்காண்டி கிடைச்சு. ஏய் போ போ போ. ஒரு இதுங்க எல்லாம் உள்ளே போட்டோம். வா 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 வா. ஏய் போ உள்ள போ. ஏய் பா, ஏறு மேலே ஏறு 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 ஏறுங்கிறேன். ஏறு ஏறு ஏ. ஓடு போ. அடி ஏறுங்கடி மேலே, எல்லாம் மேலே ஏறு ஏ போ போ போ. அடிங்க ஓடு ஓடு. ஆனால் இன்னைக்கு மாதிரி ஒரு சம்பவம் வாழ்நாளில் நான் பார்த்தது இல்லை. போ போ போ. ஏறு மேலே ஏறு மேலே ஏறு. போ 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 போ. எல்லாம் உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. அது எங்கேயோ தான் வருதுன்னு நினைக்கிறேன். எங்கேயோ போய் முட்டை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் இந்நேரம் வரைக்கும். அதான் இவ்வளோ நேரம் ஆளை காணோம். அம்மா போ போ, ஓடு ஓடு உள்ள போ. இதுங்கிற திறந்த நேரம் இங்கே எல்லாம் இல்லையோ. ஏ வா வா அடிங்க. ஆ நம்ம தான் கீழே விழுவோம் மாட்ட தெரியுது இன்னைக்கு. ஓடு ஓடு. ஏ போ போ போ. போய் தொடங்கிடு. ஏ போ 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 போ. அது தீனி டப்பா எடுத்துரும். ஒரு வழியாக வந்துருச்சுங்க. நல்லா எங்கேயோ போய் முட்டையை போட்டு வந்துருச்சு. முட்டை போகிறதுக்கு முன்னாடி மூஞ்சி நல்லா செவந்துருந்துச்சு. எங்கே போய் முட்டை போட்டுச்சுன்னு தான் தெரியல. முட்டையை போட்டு வந்துருச்சு. ஆக்சுவலாக நாளைக்கு பிடிச்சி இங்கேயே அடைச்சி வைக்கணும், வெளியே விடக்கூடாது. கோழிங்களோட கோழியாக திறந்து பிடிச்சி அடைச்சி வைக்கணும். இப்போ இவங்களுக்கு எல்லாம் மறுபடியும் ரெண்டாவது தடவை தீனி போட்டு இது பண்ண வேண்டியதாகி போச்சு. அது டேரெக்டாக நேராக கூண்டுக்குள்ளார வந்துருந்துச்சுன்னா இதுலையாச்சும் உக்காந்துருக்கும் கம்முன்ட்டு. மேலே யாராவது ஒருத்தன் உக்காந்துருக்கான். எல்லாம் வந்துருச்சு, அது மட்டும் வரல. இதா பாரு, அங்கே ஒருத்தன் வரான் பாரு. அவ்வளோதான், இது அடைச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு யாரையும் திறந்து விடக்கூடாது. திறந்து விடலாட்டி இது கரெக்டாக உள்ளார முட்டை வச்சு பழகும்.